Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இதனால் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூற்றி நான்காம் சங்கீதம் பதினான்காம் வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய ஜனங்களை, தம்முடைய மக்களை தள்ளி விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். நாமே அவர் சுதந்திரமா இருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தான் அவருடைய சுதந்திரம். அவர் சுதந்திரம் அவருடைய பங்குமா இருக்கிறோம். நம்ம நம்மளை கர்த்தர் என்ன பண்றாராம்? கைவிடாது இருப்பாராம். கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். வேதம் சொல்லுது, சியோனே கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். நெகிழ விடாமலும் தள்ளி விடாமலும் தளர விடாமலும் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை தள்ளி விடாமலும் தளர விடாமலும் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கிறார் அன்பு தேவஜனமே, கர்த்தர் அவரது ஜனத்தை விட்டு விலகல. ஹல்லேலூயா. தளர விடாதபடிக்கு தள்ளி விடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்குது. இந்த புதிய நாள்லையும் கர்த்தருடைய கரம் உங்களை விட்டு விலகாத கரம். அவரை உங்களை தளர விடாதபடிக்கு தள்ளி விடாதபடிக்கு தேவனுடைய கரம் உங்களோட கூட இருக்குது. அன்பு தேவஜனமே, தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமல் இருக்கிற கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நிராகரிக்க மாட்டார். அவர் நிராகரிக்க மாட்டார். அவர் உங்களோட கூட இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய சுதந்திரத்தை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவருடைய ஜனங்களா இருக்கிறீங்க. அழகான மொழிபெயர்ப்புகள் சொல்லுது, ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், தம் உரிமை சொத்தாம் அவர்களை கைவிட மாட்டார். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை, தம்முடைய மக்களை தள்ளிவிட மாட்டார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை என்ன பண்ண மாட்டார்? தள்ளிவிட மாட்டார். உரிமை சொத்தாக அவர்களை தேவன் என்ன பண்ண மாட்டாராம்? கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. யாக்கோப கரம் பிடிச்ச கர்த்தர், ஆபிரகாம கரம் பிடிச்ச கர்த்தர், ஈசாக்க கரம் பிடிச்ச கர்த்தர், வாக்கு தத்தத்தின் தேவன் அவரே சுதந்திரமும் நம்ம பாத்திரத்தின் பங்குமானவர். நம்முடைய சுதந்திரத்தை கைவிடாது இருக்கிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. நம்மளை விட்டு விலகாத ஆண்டவர், நம்மளை ஒருபோதும் கைவிடாத கர்த்தருடைய கரத்துல இருக்கிறீங்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் என்னை கைவிட்டால எந்த சூழ்நிலை இன்றைக்கு நீங்க வார்த்தை கேட்கலாம். கர்த்தர் என்னை மறந்துட்டாரா, என்னை கைவிட்டுட்டாரா, என்னை தளர விட்டுட்டாரா, என்னை தள்ளி விட்டுட்டாரா, நான் எத்தனையோ ஜெபங்களை செய்திருக்கிறேனே, இந்த ஆண்டு அந்த புதிய மாதத்துக்குள்ள ஐந்தாவது மாதத்துக்குள்ள வந்திருக்கிறேனே, இந்த ஆண்டு இன்னும் முடியறதுக்கு சில மாதங்களே இருக்கிறது, இந்த ஆண்டும் என் வாழ்வில் ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். வேலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், கர்ப்ப கனிக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், அநேக ஆசீர்வாத நன்மைகளுக்காக நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் என்றென்றைக்கு உங்களை கைவிட மாட்டார். சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வஜனமே, அவர் ஆபிரகாம கைப்பிடிச்சு நடத்தின கர்த்தர், இப்பிராமை கைப்பிடிச்சு நடக்க பழக்கின கர்த்தர் ஆண்டவர் உங்களை என்னென்னைக்கும் கைவிட மாட்டார், தளர விட மாட்டார், தள்ளி விட மாட்டார். அவர் உங்களை சேர்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொன்ன கர்த்தர். வேதம் சொல்லுது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை, சொல்லுங்க நீங்க எல்லாம் யார் ஜனம்? சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு நீங்க ஒருவேளை அப்படிப்பட்ட ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, என் பிரச்சனையிலேருந்து, என் போராட்டத்திலேருந்து, என் விண்ணப்பத்திற்கு, என் எதிர்பார்ப்புக்கு, என் வேண்டுகோளுக்கு இன்னும் பதில் கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சில நேரம் நம்ம பொறுமையாக தான் இருக்கணுங்க. சில நேரம் நம்ம பொறுமையாக தான் இருக்கணுங்க. வேதம் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம நினைக்கிறோம் தேவன் தூரமா இருக்கிறாரோ, என் ஜெபம் தூரம் கர்த்தருடைய செவிகளில் இன்னும் எட்டலையோ நினைக்கிறோம். வேத சத்தியத்தின்படி கர்த்தர் தம்முடைய ஜனத்தை, சொல்லுங்க, அவருடைய ஜனத்தை, நீங்களும் நானும் அவருடைய ஜனங்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய மக்களா இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது தெய்வ-, தெய்வம் நம்மளை கைவிடுவாரா? ஹalleluya, ஹalleluya. உங்களை கைவிடாத கர்த்தர் உங்களோடு கூட உண்டு. உங்களை கைவிடாத கர்த்தர் உங்களோடு கூட உண்டு. ஆபிரகாமோடு கூட இருந்த கர்த்தர் அவர்களை கைவிடாத கர்த்தர் அவர். ஹalleluya. இக்கட்டு நாளில் அரணான கோட்டை தம்மை நம்புகிறவர்களை தேவன் அறிந்திருக்கிறார். அன்பு தேவஜனமே, ஹalleluya. ஒரு பெரிய பள்ளியில உயர் அதிகாரியா பணிபுரிந்த ஒரு சகோதரன், தேவன் அவர் ரொம்ப அதிகமா நேசிச்சார். அநேகருக்கு அவர் ஆசீர்வாதமான பாத்திரமா இருந்தார். ஒவ்வொரு வகுப்புக்கும் போகும்போது கர்த்தருடைய சுவிசேஷத்தை தேவன் இப்படியா தம்முடைய ஜனங்களை வழி நடத்தினார். அநேகர் பலவீனத்தோடு சுகவீனத்தோடு அவரை தேடி வந்தார். அவரை நம்பி அவரை யாரெல்லாம் தேடி வந்தாங்கோ அவர்களுக்கு அற்புதம் செய்தார். மரித்த சடலங்களை தேவன் எழுப்பினார். பலவீனத்தின் மத்தியில, சுகவீனத்தின் மத்தியில, வியாதியின் மத்தியில ஆண்டவர் யாரெல்லாம் தேடி வந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் சுகத்தை கொடுத்தார், பலனை கொடுத்தார். அப்படியா இயேசுவின் அற்புதங்களும் அதிசயங்களும் அவர் தன்னுடைய சிறு பிள்ளைகளுக்கு, படிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் சொல்லி கொடுத்து வந்தார். கதைகள் மூலம், கதைகள் மூலம் அநேக காரியங்களை பிள்ளைகளுக்குள்ளும் அந்த விசுவாசம் பிறந்தது. அந்த அவர் அட்டன் பண்ண ஒவ்வொரு கிளாஸ் வகுப்பு பிள்ளைங்கள் பார்த்தீங்கன்னா தேவ பக்தியிலும் தேவ பயத்துல வளர ஆரம்பிச்சாங்க. தேவ பக்தியிலும் தேவ பயத்திலும் நல்ல பழக்க வழக்கத்திலும் வர ஆரம்பிச்சாங்க. தேவன் சாதாரணமான ஒரு அவர் ஆசிரியராக இருந்தார். அந்த பள்ளிக்கே உயர் அதிகாரியா தேவன் அவர் உயர்த்தினார். கர்த்தருடைய வா சுவிசேஷத்தங்களை அவர் பிள்ளைகளுக்கு சொல்ல ஆரம்பிச்சார். உடன் பணிபுரிகிற ஆசிரியர்களுக்கு தேவன் செய்த நன்மைகளை சொல்ல ஆரம்பிச்சார். அந்த ஸ்கூல் மொத்தம் பார்த்தீங்கன்னா உடன் படிக்கிற, உடன் வேலை செய்கிற சகோதர சகோதரிகளா தேவனுக்கென்று ஆதாயமாக்கி கொண்டார். படிக்கிற பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை கர்த்தருடைய காரியங்களில் ஈடுபட செய்தார். அநேக வசனங்களை, கதைகளை, நற்காரியங்களை சொல்ல ஆரம்பிச்சார். கிட்டத்தட்ட அந்த முழு வகுப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல பழக்க வழக்கத்துல நல்ல பிள்ளைகளோட வளர்ச்சி கர்த்தருக்கு ஒரு பிரியமான காரியமா இருந்தது. கர்த்தருக்கு பிரியமான காரியமா இருந்தது. அவர் உயர் அதிகாரியா உயர்த்தப்பட்டார். அது மட்டும் இல்ல, தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாதிருப்பார். அப்புறம் பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளோட குடும்பத்துக்காக போய் அவருடைய தாய் தகப்பனருக்கு இயேசுவை பத்தி சொல்லி அவர்களுக்காக ஜெபிச்சுட்டு உண்டார். ஜெபிச்சு ஜெபிச்சு வரதுண்டு. தேவனுடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்சார். பள்ளிகளிலும் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்ல ஆரம்பிச்சார். அவருடைய பிள்ளைகளோட தாய் தகப்பன் குடும்பத்துல இயேசுவை பற்றி சொல்லி அவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சார். அவர் பெரிய உயர் அதிகாரியாக உயர்த்தப்பட்டு அவருடைய வயது மூப்பு காலத்திலையும் அவரும் தொடர்ந்து ரிட்டையர் ஆயிட்ட பிறகும் அவருடைய மரண நாள் வரைக்கும் அந்த பள்ளிக்கு வந்து அந்த குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறது உண்டு. அங்கே பணிபுரிகிற ஆசிரியர்களுக்காக ஜெபிக்கிறது உண்டு. இன்றைக்கும் அந்த பள்ளியில் அவருடைய புகைப்படம் இருக்குது. ஒரு நல்ல தெய்வ மனுஷனாய் மரித்தார். அவருடைய சாட்சியை குறித்து கேட்கும்போது இந்த சாரை குறித்து இவர் இன்னைக்கு அநேக படித்து பெரிய பிள்ளைகளானவங்கெல்லாம் வந்து உண்டு. இந்த சார் இருந்த காலத்தில் இந்த பள்ளியோட வளர்ச்சி, பழக்க வழக்கம், ஒழுக்கத்தில் ஆவிக்குரிய காரியங்களை அந்த வளர்ச்சி அநேக சாட்சிகள் சொல்வது உண்டு. அவரோடு கூட இருந்த தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. அவரோடு கூட இருந்த தேவன் தேவனுக்கென்று ஊழியங்களை அவர் செய்தார். இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை எப்படி இருக்கிறாரா, நெகிழ விடாதபடிக்கு, தள்ளி விடாதபடிக்கு, தளர விடாதபடிக்கு தம்முடைய சொந்தத்தை கைவிடாது இருக்கிற கர்த்தர் அவருடைய அடிச்சுவடுகளை சொல்லி வந்தார். அநேக பாடுகள் கண்ணீர் மத்தியில் இருந்த அநேக வகுப்புக்கு வகுப்பு ஆசிரியர்களையும் அவருடைய வாழ்வை கட்டும்படி கர்த்தருடைய வார்த்தையை சொன்னார். இன்றைக்கும் எத்தனையோ டைவர்ஸ் மத்தியில, பிரிவினின் மத்தியிலிருந்த வகுப்பு ஆசிரியர்களோட குடும்பத்தை கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி கட்டினார். கைவிடாத கர்த்தருடைய நல்ல நாமத்தை சொன்னார். தேவனுடைய அன்பு அவர்களை ஆட்கொள்ள ஆரம்பிச்சது. கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சாங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. தேவனை நேசிக்கிற அன்பு அவர்களுக்குள்ள பிறந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை தள்ளி விட மாட்டார், தளர விட மாட்டார். அவர்களை விட்டு விடுகிற கர்த்தர் இல்லைங்க, அவர்களை சேர்த்து கொள்ளுகிற கர்த்தரா இருக்கிறார். கைவிடாத இருக்கிற கர்த்தர், தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாத கர்த்தர். அவர் அண்டை யார் நாடி தேடி ஒரு ஓடி வரார்களோ அவர்களை தம்மிடத்தில் சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவரா இருக்கிறார். அவருடைய பெயர் இன்றைக்கும் அந்த பள்ளியில போற்றப்பட்டு கொண்டிருக்கு. அவருடைய நினைவா இன்றைக்கும் அனுதினமும் எப்போதும் போல காலையில ஆண்டவரை துதிச்சு பாடல் பாடி அந்த அந்த நாளை துவங்குறது உண்டு. அன்றைக்கு அவர் ஏ ஏற்படுத்தின அந்த நாள் இன்றைய வரைக்கும் அவர் மரித்து பல ஆண்டுகள் ஆயிட்டு விட்டது. இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விட மாட்டாருங்க, நெகிழ விட மாட்டார், தள்ளி விட மாட்டார். அவர் சேர்த்து கொள்ளுகிற கர்த்தருங்க. நீங்க எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இன்றைக்கு சேர்த்து கொள்ளுகிற கரம் உங்க குடும்பத்துல, உங்க வேலையில இன்றைக்கு எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இன்றைக்கு சேர்த்து கொள்ளுகிற கரத்தை நீங்க பார்ப்பீங்க. தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாத கரத்தை நீங்க பார்ப்பீங்க. கண்களை மூடி ஆண்டவர் என்ன, ஆண்டவரே என்றைக்கும் என்றென்றைக்கு கைவிடாத கர்த்தர் ஆண்டவர் சீயோனே என்னை மறந்தாருன்னு சொல்லி அநேக விரத்தின் மத்தியில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். அடியாளோடு கூட இருந்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கண்ணீரை களிப்பாய் மாற்றுகிற தேவன் ஆண்டவரே அப்பா, உம்மை துதிக்கிறோம்ப்பா. நிராகரிக்க மாட்டீங்க ஆண்டவரே அப்பா. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை ஆண்டவர் அநேக சூழ்நிலைகள் நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் அவர்களை சேர்த்து கொள்ளுகிற கர்த்தரப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம். தளர விடாத கர்த்தருடைய கரம் மீண்டும் உம்முடைய பிள்ளைகளை வணைந்து கொள்ளட்டும்பா. இன்றைக்கு ஆண்டவர் அவர்களுடைய வாழ்வை நீர் சீர்படுத்தும்படி ஆண்டவரே, அவருடைய வாழ்வை சீர்படுத்தும்படி, அவர்களை நீர் ஸ்திரப்படுத்தும்படி, நீர் பலப்படுத்தும்படி உம்முடைய வார்த்தையினால் உம்முடைய பிரசன்னத்தினால அவர்களை பலப்படுத்தி மீண்டும் அவர்களுடைய வாழ்வை நீர் நிலைநிறுத்துவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாத இருக்கிற கர்த்தருக்கு நன்றி. உம்முடைய ஜனங்களை கைவிடாத இருக்கிற கர்த்தருக்கு நாங்க நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா, நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. ஹalleluya லார்ட், ஹalleluya லார்ட். ஆண்டவரே, உமக்கு உரிமை சொத்தாய் நீர் உம்முடைய பிள்ளைகளை வைத்திருக்கிறீங்களா ஆண்டவரே. கண்கள் திறக்கப்படட்டுப்பா. கர்த்தர் பிள்ளைகளோடு கூட இருக்கிறார். இது வரைக்கும் கர்த்தர் இனிமேல பிள்ளைகளை க கர்த்தர் ஆண்டவரே நடத்துவீர் ஆண்டவரே. தண்ணீரை கடந்து வந்திருக்கலாம், தீயை கடந்து வருக்கலாம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். செழிப்பான தேசத்தில் அவர்கள் நாட்டுகிற கர்த்தர் நீர் ஒருவர் மாத்திரம் என்பதை உம்முடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளும்படி செய்வீராக ஜெபிக்கிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, உங்க வாழ்வு உங்க வாழ்வை தேவன் கட்டுவது நிச்சயமே. ஹalleluya. நீங்க வெறுமையாய் போவதில்லை, நீங்க தனித்தவங்களா இருப்பதில்லை. ஹalleluya. நிராகரிக்க கர்த்தர் உலகம், குடும்பம், உறவுகள் நிராகரிச்சிருக்கலாம். உங்களை தள்ளி விடாத கர்த்தர், தளர விடாதபடிக்கு இருக்கிறுடைய கரம் தயவு உங்க மேல இருப்பதுக்காக கர்த்தருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. ஹalleluya. தம்முடைய ஜனத்தை நெகிழ்விடாத கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாத இருக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் கரத்துல இருக்கிறீங்க என்பதை ஒரு நாளும் நீங்க மறந்துடாதீங்க. அவர் உங்களை மறக்காத கர்த்தர், உங்களை நினைவா இருக்கிற கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஹalleluya. God bless you. Have a blessed day.